வீட்டுல அசைவம் செஞ்சு நீங்க சாப்பிட்டீங்கனாலும் தாராளமா செய்யலாம். இப்ப நீங்க உங்களுடைய வீட்லயே இல்ல, வேற எங்கேயோ தங்கி இருக்கீங்க, இல்ல இப்போ ஊருக்கு போயிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட பேப்பர் பேனா இருக்கு அப்படின்னா உடனே இந்த மெத்தடை நீங்க பஸ்ல இருந்தோ கார்ல இருந்தோ நீங்க வெளியே டிராவல் பண்ணும்போது கூட செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். செய்யறதுக்கு உண்டான பெஸ்டான டைமிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். ஏன்னா இந்த ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா நமக்கு இன்னைக்கு இரவு 12 மணி வரைக்கும் இருக்குது. மேலும் இன்று சங்கடகர சதுர்த்தியும் இருக்குது. இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு நாளை அமைச்சு கொடுத்துருக்கு. அதனால நீங்க நேரம் காலம் பார்க்காம எப்ப வேணாலும் இதைய பயன்படுத்துங்க. இதுக்கு ஒரு அமைதியான இடத்துல வந்து நீங்க உட்காந்துக்கணும். இந்த நேரத்துல எந்த ஒரு கவலைகளையும் குழப்பங்களையும் நீங்க மனசுல போட்டு வச்சுட்டு இருக்க கூடாது. நல்லா ரிலாக்ஸா வந்து ஃபீல் பண்ணணும். மேலும் டிவி பார்த்துக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ யாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இதை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க சரி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. இது செஞ்சா நமக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும், நம்முடைய கோரிக்கை நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் நீங்க இதை வந்து செய்யணும். இப்ப எந்த ஒரு கோடுகளும் இல்லாத கிறுக்கல்களும் இல்லாத ஒரு பியூரான ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது அன்ரூல்டு ஷீட்டா வந்துட்டு நீங்க எடுத்துக்கோங்க. இது போல law of attraction method, angel number மெத்தடுக்கெல்லாம் pure white sheet இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு நோட்டே நீங்க வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வேற ஏதாவது லைன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த மெத்தடை வந்துட்டு ராங்கா மாத்திரும். நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த ரிசல்ட் வந்து கொடுக்காது. அதுக்காக தான் பியூரான ஷீட் வந்து எடுத்துக்கிறது. அடுத்து கிரீன் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. கிரீனுங்கிறது பாத்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய நிறம். இன்னைக்கு புதன்கிழமையா இருக்கிறதுனால நம்ம இதை வந்து பயன்படுத்துறோம். இப்ப இந்த பேப்பர்ல ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வந்து வரைஞ்சுக்கோங்க. அதாவது முக்கோணம் வந்து வரைஞ்சுக்கோங்க. இதுக்குள்ள மேல அந்த நுனி பகுதி இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே ஃபர்ஸ்ட் எழுதுற நம்பர் பாத்தீங்கன்னா 24 அப்படின்னு சொல்லி எழுதணும். 24 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அதுக்கும் நடுவுல உங்களுடைய நிறைவேற வேண்டிய கோரிக்கையை இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ இல்ல நீங்க வேறு மொழிக்காரங்க அப்படிங்கும்போது உங்களுடைய மொழியிலயோ ஒரே வார்த்தையில வந்து எழுதுங்க. அது வேலையா இருக்கலாம், இல்ல திருமணமாக இருக்கலாம், பணம் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். எதா இருந்தாலும் அதை வந்துட்டு நீங்க ஒத்த வார்த்தையில வந்துட்டு எழுதுங்க. இப்ப கணவன் மனைவி ஒற்றுமைனா ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க எழுதலாம். இந்த மாதிரி வந்துட்டு எழுதிக்கோங்க. கீழே வந்துட்டு நீங்க அதாவது அகண்ட பகுதி இருக்குது இல்லையா, அங்க வந்துட்டு நீங்க 786 அப்படின்ட்டு வந்து எழுதுங்க. இந்த இடத்துல இந்த 24ங்கிறது மணி அட்ராக்ஷனுக்கும் 786ங்கிறது சகல காரிய சித்திக்கும் நம்ம பயன்படுத்தி இருக்கோம். இப்போ கீழே வந்து உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா 24 டைம்ஸ், அதாவது 24 முறை என்ன கோரிக்கை வந்து நீங்க அந்த சின்ன பாக்ஸ்ல ஒத்த வார்த்தையில எழுதுனீங்களோ அதையே கொஞ்சம் நீங்க பெருசா நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து எழுதலாம். இது 24 தடவை எழுதணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க சீரியல் நம்பர்லாம் போட வேண்டாம். நீங்க அப்படியே வந்துட்டு கவுண்ட் பண்ணிக்கோங்க. எழுதி எழுதவே வந்துட்டு கவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்ப பணம் தான் உங்களுக்கு எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்க வந்துட்டு 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, 3 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க 24 முறை வந்து எழுதுங்க. வேலைக்காக எழுதியிருந்தீங்கன்னா நல்ல வேலை கிடைத்து விட்டது, நல்ல சம்பளத்தில் கிடைத்து விட்டது அப்படின்னு வந்துட்டு எதுவா இருந்தாலும் சரி அது வந்து பாசிட்டிவா நடந்து முடிச்சிட்டு மாதிரி வந்துட்டு நீங்க எழுதணும். இப்ப இந்த பேப்பரை உங்களுடைய கையில வச்சுட்டு நீங்க எழுதின கோரிக்கை நடந்து முடிச்சிட்ட மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்க. கற்பனை பண்ணும்போது உங்களுக்கு இனம் புரியாத மகிழ்ச்சி வந்து பெருகும். அதை அப்படியே உங்களோட மனசுல வந்து கொண்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்க மடிச்சு உங்களுடைய பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ இல்ல கபோர்ட்லயோ எங்க வேணாலும் வந்து வச்சுக்கோங்க. இந்த நாள் முழுவதும் அது உங்க கூட இருக்கிற மாதிரி வந்துட்டு நீங்க வச்சுக்கோங்க. நாளை காலையில எழுந்ததும் இந்த பேப்பரை வந்துட்டு ஒரு விளக்குலயோ மெழுகுவர்த்திலயோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வெளியில ஊதி விட்டுருங்க. ஊதும் போது பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. முடிஞ்சா இன்னைக்கு உங்களுடைய இடது கையில இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி சுக்கரமேடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்க கூட இந்த 2424 அப்படிங்கிற நம்பரை நீங்க எழுதி வச்சுட்டு நாள் முழுவதும் உங்களோட இருக்கிற மாதிரியும் அடிக்கடி பாக்குற மாதிரியும் நீங்க வந்து வச்சுக்கிறது நல்ல அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மெத்தட் செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதனால எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.